அனைவருக்கும் குருவடி சரணங்க. இன்றைய பகுப்பாய்வா யாரெல்லாம் தனக்கான இயல்பான ஒரு வாழ்க்கையை தேட ஆரம்பிக்கிறீங்க? இயல்புங்கிற ஒரு விஷயம் இயன்றதை கண்ணிமைக்கும் பொழுது கூட தன் கண்ணிமையாய் எவன் ஒருவன் பேணி காக்கின்றானோ அவனுக்கு தனக்கான இயல்பான ஒரு விஷயம் எதுங்கிற ஒரு விஷயத்தை அவன் உணர ஆரம்பிக்கிறாங்க. தனக்குள் மறையப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நாடியுமே எதனை நாடுகிறது, எதனை நாடி சென்றால் தனக்குள் நாடியாய் அமைய பெற்றிருக்கும் சூட்சமத்தின் வெளிப்பாடு எப்படி வெளிப்படுங்கிற விஷயத்த ஒவ்வொருத்தருமே இங்கே உணர ஆரம்பிக்கலாங்க. ஒவ்வொருத்தருமே தனக்கான சூட்சமமான ரேகை இங்கே எதனை மறைப்பொருளாக மறைக்கப்பட்டிருங்கிற விஷயத்த ஒவ்வொருத்தருமே இங்கே உணர ஆரம்பிச்சுட்டா போதும். உங்களுக்குள்ள அர்த்தமாக வெளிப்படும் ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களுக்குள்ள அர்த்தமாய் நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா போதும். உங்களுக்குள் மறைப்பொருளாக மறைக்கப்பட்டுள்ள அர்த்த நாதீஸ்வரர் யாருங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருவருமே இங்கே உணர ஆரம்பிச்சிடலாங்க. கனவுக்குள் கன்னிமையாய் வந்து நின்றால் கூட காவி உடை உடுத்திய ஒரு பெண்ணை நான் என்று மணப்பேனோங்கிற விஷயத்திற்காக எத்தனையோ பேர் தேடி எத்தனையோ கல்விக்கூடங்களுக்கு காவி உடையோட இங்கே பயணிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தனக்கான காவியம் எதுங்கிற ஒரு விஷயத்த இங்கே ஒவ்வொருத்தருமே உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போதும். உங்களுக்குள் உடல் உணர்வாய் வெளிப்படும் ஒவ்வொரு உணர்வின் சுவையை நீங்கள் என்னைக்கு சுவைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்குள்ள சூட்சமமாய் மறைப்பொருளாய் மறைக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்குள்ள இருந்து விடைத்தாளா என்று வெளிப்படுகிறதோ அன்று உங்களுக்கான அர்த்தங்கள் ஒவ்வொன்றையுமே உங்களுக்குள் இருந்து அர்த்தமாய் எவன் ஒருவன் வெளிப்படுத்துகிறாரோ அவருள் நீங்களும் இணைந்து இந்த உலகத்துக்கு ஒரு அர்த்தநாதீஸ்வரராக வெளிப்படலாங்க. காலம், கவனகன், கண்ணிமைக்கும் பொழுது, இந்த மூன்று வார்த்தைக்கான மெய்ப்பொருளை எவன் ஒருவன் தன் உள்ளம் கவர்ந்து உணர்கின்றானோ அவனே உலகியல் நாதத்தோடு இணைந்து இங்கே செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. நேற்றைய தினம் தென்மதிப்பாய் போனது இன்றைய தினம் இயல் மதிப்பாய் மாறி போனது ஏனோ. அனைவருக்கும் குருவடி சரணங்க.